எல்லாருக்கும் ஹாய்ங்க. எல்லாம் டக்குன்னு கொஞ்சம் லைவ்க்கு வந்துருங்க. Hi hi. முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆனால கொஞ்சம் ஒர்க் இருந்தாலும் நம்மளால் ரீசெண்டாக வந்து லைவ் போட முடியல. ஸோ நிறைய பேர் ஆஃபர் ஆஃபர்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஸ்பெஷலாக அந்த லைவ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய ஆஃபர் வீடியோ உங்களுக்கு வரும். இனி அப்கமிங்கில் நம்ம நிறைய ஆஃபர் போட போகிறோம். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா பேங்கிள் தான். கேரண்டி பேங்கிள் இன்னைக்கு வந்து ஆஃபர். ஸோ குயிக்காக எல்லாரும் வந்துருங்க. ஹாய்.
ஆஃபர் பீரியடில் போகிற ஜுவல் வந்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ தீபாவளி வரப்போகுது, இன்னும் நிறைய ஆஃபர் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் நிறைய ஆஃபர் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து நம்ம போட போகிறோம். ஓகே, நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் டைப்பில் இருக்கிற பேங்கிள்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட் டைப்பில் இருக்கிற இந்த பேங்கிள். இது வந்து நிறைய பீஸ் போயிடுச்சு. இது ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த பேங்கிள் இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு இல்லை எந்த சைஸ் இருக்கவங்களும் இந்த பேங்கிள் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஜஸ்ட் பிரேஸ்லெட் டைப்பில் இருக்கும். இதை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி போடுற மாதிரி தான் இருக்கும். எந்த சைஸ் இருந்தாலும் ஓகே, நீங்கள் அதை இந்த பேங்கிள் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பிளாக் கலர் பட்டர்ஃப்ளை வச்சு த்ரீ ஸ்டோன் வச்சது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் ஒன்லி. நிறைய பீஸ் இருந்தது, எல்லா எல்லா பீஸுமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இந்த சிங்கிள் ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. Ninety rupees only. WhatsApp number வந்து nine one five zero seven nine six six zero nine five nine one five zero seven nine six zero nine five. இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த பிரேஸ்லெட் டைப்பில் இந்த பேங்கிள் எந்த சைஸ் நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிரேஸ்லெட் டைப்பில் இது ஒரு சிங்கிள் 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 பீஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோன் வச்சது. இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடுமே ஸ்டோன் வச்சது. இதுவும் எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். எந்த சைஸ் க கை சைஸ்னாலும் இந்த பேங்கிள் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். Nine one five zero seven nine six zero nine five இதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two fifty only, just two fifty only. ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பிரேஸ்லெட் மாடலில் இருக்கிறது. இது வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. கடா டைப்பில் ஸ்டார் ஸ்டார் டிசைனில் ruby stone and white stone வச்சது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைஸ் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி. ரெண்டோட ரெண்டு பேங்கிள் சேர்த்து ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி மட்டும்தான். இது நான் காட்டுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி பீஸ் தான். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி, ரெண்டு பேங்கிள் சைஸும் சேர்த்து டூ டுவெண்ட்டி ருபீஸ். இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் வீடியோ நம்ம போட போகிறோம்.
ஸோ இந்த ரெண்டு பேங்கிளும் சேர்த்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் கடை வாங்கணும்னா உங்களுக்கு ஒன் டென் ருபீஸ் வரும். இது எல்லாமே கேரண்டி ஐட்டம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய ஆஃபர் வீடியோ கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே கடா டைப்பில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்னு ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் வச்ச இந்த கடா செட்டு. இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஒன்லி. ரெண்டு பீஸ் சேர்த்து டூ ஃபிஃப்டி. இது நான் காட்டுற எல்லாமே வந்து கேரண்டி ஐட்டம். நீங்கள் எந்த கை சைஸ் வேணாலும் போட்டுக்கலாம். அது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த சைஸ் இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் எந்த சைஸ் வேணால் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பேங்கிளும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஒன்லி. கடா டைப்பில் ஃபுல்லி ஸ்டோன் ஒர்க்கு. வேணுங்கிறவங்க nine one five zero seven nine six zero nine ஃபைவ்ங்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வச்சு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேங்கிளும் சேர்த்தியே டூ ஃபிஃப்டி ஒன்லி தான். இது வந்து ஆஃபர் ப்ரைஸ், லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் அது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் கடா டைப்பில், ஆனால் இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ் இருக்கவங்க இது தாராளமாக போடலாம். Two point four or two point சிக்ஸில் இருக்கவங்க போடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ். இது சென்டர் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு இந்த கடா டைப்பில் இருக்கிற இந்த பேங்கிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேங்கிளும் சேர்த்து வந்து டூ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ரெண்டு பேங்கிள் சேர்த்தியே டூ டூ செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Two point six size nine one five zero seven nine six zero nine ஃபைவ்ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்பர் வேணும்னா ஸ்க்ரீ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் வீடியோ நம்ம போட போகிறோம். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி, ரெண்டு பேங்கிளும் சேர்த்தி. இவ்வளோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரேஸ்லெட் டைப்பில் நம்ம பேங்கிள் பார்த்தோம். இப்போ பேங்கிள்ஸ் டைப்பில் இருக்கிற பேங்கிள்ஸ் பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கேரண்டி பீஸ் தான். கோல்டன் கலரில் சென்டரில் வந்து ரூபி ஸ்டோன் வச்சது.
டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸு ரெண்டு பேங்கிள் ரெண்டு பேங்கிள் சேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இது எல்லாமே லிமிடெட் பீஸ் தான் இருக்குது. Four eighty guarantee piece bangle. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டக்குன்னு வாட்ஸ்அப் போயிருங்க. Nine one five zero seven nine six zero nine five நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் பேங்கிள் சைஸில் இதுவும் டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸ் தான். ஃபுல்லாக வந்து ரூபி ஸ்டோன் வச்சது சென்டரில் உங்களுக்கு அப்படியே பார்க்கறதுக்கு உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். ஃபுல்லி கோல்டு ஃபினிஷிங்கில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பக்காவான அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேங்கிளோட ரெண்டு பீஸ் பேங்கிள் எல்லாமே வந்து ரெண்டு பீஸ் பேங்கிளோட ப்ரைஸ் தான் நான் சேர்த்து சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்லி, ஐநூற்றி அறுபது ரூபா மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸில். செவன் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸில் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்லி. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Five sixty only, two point சிக்ஸில் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்லி. கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் போயிருங்க. Nine one five zero seven nine six zero nine five நம்பருக்கு வாட்ஸ்அப் போயிருங்க. ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்லி. ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு பார்க்க பியோர் கோல்டு மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த stone bangle pink and green சென்டரில் வந்து ஸ்டோன் கேம் ஸ்டோன் வச்சு ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த பேங்கிள் ரெண்டு பீஸ் இருக்குது. இது எல்லாமே லிமிடெட் பீஸ் தான், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five ninety rupees only. Two point six size five ninety rupees only. பார்க்கவே உங்களுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்கும். சென்டர்லேயும் ஃபுல்லி ஸ்டோனு, சென்டரில் வந்து பிங்க் அண்ட் க்ரீன் ஸ்டோன் வச்சது. ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸ் சேர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது. இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five ninety rupees, two point six size, common size two point six size இருக்குங்க. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Nine one five zero seven nine six zero nine ஃபைவ்ங்கிற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் ஒன்லி தான் அந்த பேங்கிள். ரெண்டு பீஸோட பேங்கிள் சைஸும் சேர்த்து. இப்போ நான் காட்டினதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆஃபர் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு லைவ் வீடியோவில் உங்களை பார்க்குறதுக்கு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் போய்க்குங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வீடியோ உங்களுக்கு வந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Arun Guna hi. Nine one five zero seven nine six zero nine five நாங்கள் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் லைவ்ல நிறைய ஆஃபரோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.